அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நவம்பர் மாதத்தின் பதினாலாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. அதுவும் இது பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை. ஐப்பசி மாத ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே எவ்வளவு தனி சிறப்பு வாய்ந்தது என்பது குறித்தும் அந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்தும் தொடர்ந்து மூன்று வாரங்களாக நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோக்கள் போட்டுட்டு வரேன். அதன்படி பார்க்கும்போது இது கடைசி வெள்ளியாக வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தாண்டி இன்னைக்கு நமக்கு ஃபைவ் டூ எயிட் அப்படிங்கிற எண் சேர்க்கை வந்து இருக்குது. இந்த எண்ணம் இருக்கக்கூடிய நாளில் நம்ம ஒரு சில விஷயங்கள் செஞ்சோம் அப்படிங்கும்போது நம்ம நினச்ச மாதிரியே நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஆங்கில தேதி பாருங்கள் பதினாலு. இதில் வர ஒன்றையும் நாலையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நம்பரானது அஞ்சு. அடுத்தது டூ எயிட் அப்படிங்கிறது இந்த ஐப்பசி மாதத்தின் தமிழ் தேதியை குறிக்குது. இதை அப்படியே நம்ம சேர்த்து எடுத்துக்கணும். சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம் குறித்து தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை யார் ஒருத்தங்க செஞ்சாலும் சரி, அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு பணக்காரராகக்கூடிய யோகம் வந்து உண்டாகுங்க. வறுமை நிலை வந்து மாறும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து மேம்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பொதுவாக இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு நம்ம செஞ்சாலே நமக்கு நல்ல பலன் வந்து தந்துடும். இருந்தாலும் இது வந்து ஐப்பசி மாத வெள்ளியாக இருக்குது, அதுவும் கடைசி வெள்ளியாக இருக்கிறதுனால இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். மேலும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஃபைவ் டு எயிட்டு சேர்க்கையும் இருக்கிறதுனால இன்னும் இது சிறப்புன்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னா, பணத்தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பத்திட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் கூட தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாள் முழுமையுமே நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். ஆனால் ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ராகு காலம் அப்படிங்கிறது காலையில் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி. அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது. இந்த ரெண்டு நேரத்தை விட்டுட்டு மற்ற நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுகு தான் வந்து தேவைப்படுது. இந்த கடுகு வந்து தாந்திரிக பரிகாரத்தில் ஒரு முக்கியமான இடத்த பிடிக்குதுன்னே சொல்லலாம். துஷ்ட சக்திகள், எதிரி தொல்லைகள் இதெல்லாம் நீக்குவதோடு மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பணவசிய பொருளாகவும் இது வந்து செயல்படுது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த எளிமையான கடுகு பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை வந்து உண்டாக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நீங்கள் புதுசாக ஒரு பாக்கெட் கடுகு வாங்கி அதை பரிகாரத்துக்கு பயன்படுத்தினாலும் சரி, அல்லது வீட்டில் இருக்கிற கடுகு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். சரி, இது எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாமா? இதுக்கு நமக்கு தேவையானது சின்னதாக ஒரு மூடியோடு இருக்கிற மாதிரி ஒரு டப்பா வந்து தேவைப்படுது. பிளாஸ்டிக்கோ கண்ணாடியோ சில்வரோ எதுவாக வேணாலும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? உங்கள் வீட்டில் எது இருக்குதோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு சின்ன அளவில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இந்த கற்பூர டப்பாலாம் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு டப்பா இருந்துச்சு அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த டப்பா நிரம்பும் அளவுக்கு நம்ம அதில் வந்துட்டு கடுகு வந்து போட்டு வைக்கணும். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு பேக்கெட் ஒரு நூறு கிராம் வாங்கியிருந்தீங்கன்னா அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதில் ஃபில் ஆகும்னு சொல்லி நினைக்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணாத பேக்கெட் இருந்தால் அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வீட்டு சமையல் அறையில் இருக்கிறது ப இந்த டப்பாவில் ஃபில் ஆகிற அளவுக்கு நீங்கள் போட்டு வைக்கணும். அப்போ குறைவாக வச்சுருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வாங்கி போடுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் இவ்வளோ டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஏன்னா மொத்தத்தில் இந்த டப்பா வந்து நிரம்பி வழியும் அளவுக்கு நமக்கு கடுகு வந்து தேவைப்படுது. இப்போ இந்த மாதிரி வந்து கடுகு இந்த டப்பா எடுத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த அஞ்சு ரூபாய் குபேரருக்கு உதி உரியது, அதிகப்படியான பணவரவு வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இது உங்களுக்கே வந்து தெரியும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிருங்க. துளி கூட ஈரப்பதம் வந்து இருக்கக்கூடாது. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு பூஜை அறையில் உட்காந்து செஞ்சாலும் சரி, இல்லை ஹாலில் உட்காந்தாலும் சரி, வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் கொடுக்கணும்னு மனதார உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வந்து ஆத்மாத்மா வேண்டிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த காசை வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்கள் முன்னாடி இந்த டப்பா வச்சுக்கோங்க. அந்த டப்பாவில் கடுகை வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இப்போ இடது கையில் இருக்கிற இந்த காசை வலது கையால் நம்ம அப்படியே வந்து தேய்க்கணும். அதாவது காசு கீழே விழுகாத மாதிரி மெதுவாக வந்து ரப் பண்ணுங்க. இப்படி தேய்க்கும் போது ரெண்டு உள்ளங்கையும் நல்லா சூடாகும். அதே போல் நடுவில் இருக்கிற இந்த காசும் பார்த்திங்கன்னா சூடாகும். இந்த சமயத்தில் நீங்கள் இந்த மணி அஃபர்மேஷன் கூட சொல்லலாம். I attract more money. நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன். நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன். நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன். இந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லலாம். இதுக்கு வந்து இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, எவ்வளவு முறை வேணால் சொல்லலாம். நம்மளுக்கே போதும்னு தோணும் போது நாம் இதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்படி எல்லாம் முழுசாக இந்த காசுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த காசை வந்து நம்ம கடுகு டப்பாக்குள்ளே நல்லா ஆழமாக வந்து புதைச்சி வைக்கணும். அதாவது நம்ம மறுபடியும் இந்த டப்பாவை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு கடுகு தான் வந்து கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியுமே தவிர இந்த காசு வந்து தெரியக்கூடாது. அதே போல் இப்படி ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க அப்படிங்கிறத நீங்கள் யாருக்கிட்டையும் வந்து சொல்லக்கூடாது. உங்கள் வீட்டு ஆளுங்கக்கிட்டையுமே நீங்கள் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா ஒரு சில பரிகாரங்கள் யாருக்கும் சொல்லாமல் ரகசியமாக செய்யும்போது சீக்கிரமாகவே நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துரும். அதனால தான் இந்த காசை கூட நம்ம மறைச்சி வைக்கிறோம். சரிங்களா? அதனால் யாருக்கிட்டையும் சொல்லாமல் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ நல்லா வந்து இதை புதைச்சி வச்சுருங்க. மேலே கடுகை வச்சு கவர் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த கடுகை நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், அல்லது சமையல் ரூம்லேயே அந்த நீங்கள் மற்ற பொருட்கள் எல்லாம் வச்சுருக்கும் போது பளிச்சுன்னு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி தெரியாமல் இதை நல்லா உள்ளதள்ளி எங்கேயாவது மறைச்ச மாதிரி வந்துட்டு வைங்க. ஏன்னா இப்படி பார்த்தா எல்லாரும் என்ன இங்கே கடுகு இப்படி வச்சிருக்க தனியாக அப்படி இப்படிங்கிற ஏதாவது ஒரு கேள்வி வரும். அதனால் நீங்கள் வந்து அது கொஞ்சம் தெரியாத மாதிரி மறைச்சி வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பாட்டிலை வந்து வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இந்த கடுகை நம்ம சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த வெள்ளிக்கிழமை வச்சுட்டிங்க. இப்போ அடுத்த வார வெள்ளிக்கிழமை மறுபடியும் இன்னொரு அஞ்சு ரூபாய் காசு எடுத்து இதே கடுகு போட்டு வச்சுக்கிற டப்பா உங்கள் முன்னாடி வச்சு, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஐ அட்ராக்ட் மோர் மணி, அதாவது நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன், இந்த அஃபர்மேஷன் நான் மறுபடியும் சொல்லி இதே மாதிரியே காசை தேய்ச்சி திரும்பவும் இந்த கடுகு டப்பாக்குள்ளரே நீங்கள் ரெண்டாவது அஞ்சு ரூபாயும் வந்து புதைச்சி வச்சிருங்க. இது மாதிரி தொடர்ந்து எட்டு வெள்ளிக்கிழமை வந்துட்டு நீங்கள் செய்கிற மாதிரி வரும். ஒவ்வொரு முறையும் புதுசாக ஒரு அஞ்சு ரூபாய் காசு எடுத்து எடுத்து நம்ம இதே மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணி இந்த கடுகு டப்பாக்குள்ளே வந்து மறைச்சி வைக்கணும். இப்போ எட்டு வாரம் அப்படிங்கும்போது நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள் அதுக்குள்ளே எத்தனை ரூபாய் இருக்கும் அப்படின்னு. ஐ எட்டு நாற்பது ரூபாய். இப்போ நாற்பது ரூபாய் வந்துட்டு இந்த கடுகு டப்பாக்குள்ளே வந்து இருக்கும். இப்படி எட்டு வெள்ளிக்கிழமை செஞ்சு முடிச்ச பிறகு நடுவில் ஏதாவது ஒரு நாளில் இந்த நாற்பது ரூபாய் போட்டு வச்சோம் இல்லையா, இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த காசை வந்துட்டு நம்ம கண்டிப்பாக வந்து தான தர்மங்கள் தான் வந்து செய்யணும். அதாவது கோவில் உண்டியலில் கூட நம்ம போடக்கூடாது, ஏதாவது ஒரு தானம் தான் வந்து பண்ணணும். இந்த காசில் நீங்கள் தெருநாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி போடலாம், அல்லது பசுமாட்டுக்கு ஏதாவது அகத்திக்கீரை கட்டு வாங்கி தரலாம், அல்லது பசியில் வாடுற மக்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு உணவு பொட்டலங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக ஏதாவது ஒரு தானம் தான் நம்ம வந்து செய்யணும். இந்த தானத்தை நம்ம வந்து அமாவாசை, தேய்பிறை அஷ்டமி இந்த மாதிரி நாளில் செய்யறது இன்னும் சிறப்பு. ஆனால் வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் இந்த காசை எடுத்து இது போல் தானம் பண்ண வேண்டாம். மற்ற நாளில் மட்டும் நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா போதும். வெள்ளிக்கிழமை தவிர மற்ற எந்த நாளில் வேணாலும் நீங்கள் இந்த காசை எடுத்து தானம் வந்து பண்ணிடலாம். சரி, இப்போ இந்த கடுகு என்ன பண்ணணும் அப்படின்னா, இது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஓடுகின்ற நீர்நிலைகள் இருக்குது அப்படிங்கும்போது அதில் வந்துட்டு நீங்கள் போட்டு விட்டுருங்க. இல்லைன்னா மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு போட்டு விட்டுருங்க. இதை நம்ம சமையலுக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. இந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த எட்டு வாரம் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டு மாதம். இந்த ரெண்டு மாதத்துலேயே நமக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்பட்டிருக்கிறத கண் முன்னாடி நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இது உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா திரும்ப நீங்கள் இதை ரெகுலராக வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிருங்க. இப்படி நீங்கள் இதை தொடர்ந்து செய்கிறதுனாலும் தாராளமாக வந்து செய்யலாம். இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெல்லாம் இல்லை. ரெகுலராக நம்மக்கிட்ட பணம் வந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கும்போது நம்ம தொடர்ந்து கூட செய்யலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். அற்புதமான இந்த பரிகாரத்தை ஐப்பசி மாதத்தின் இந்த கடைசி வெள்ளிக்கிழமையிலே தொடங்குறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.